நான் சிஎம் வேட்பாளர், மக்கள் விரும்பும் சிஎம் வேட்பாளர். மத்தவன் ஜெயிக்கணும்டா. உங்க தலைவன் ஜெயிச்சு என்ன பண்றது? ஒரு எம்எல்ஏ வச்சு சிஎம் ஆயிர முடியுமா?
8 வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி.
சரி,
1 மணி நேரம் தான் அவர் மேடையில பேசியிருப்பாரு. ஆனா அவர் வராருன்னு சொன்னாவே அவ்வளவு மாசம் வருது, ஒரு கூட்டம் வருது.
ஏங்க எந்த சரி சன்னி லியோனுக்கு வந்தாலும் தான் கூட்டம் வருது.
அது அவருடைய பிளஸ்ஸா இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை அவருக்கு? அறிக்கையிலேயே பேசி விஜய் அவர்களையே தொடர்ந்து உங்க பேட்டிகள் விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. ஏன் விஜய் அவரை விமர்சிச்சா நம்மளும் ஃபேமஸ் ஆயிடலாம்?
வாட்டர் ஒரு ட்ரோல் மெட்டீரியல், அதே மாதிரி விஜய் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் தானே. இன்னைக்கு என்ன அவர் கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? தொண்டர்கள்னு சொல்லிட்டு ரசிகர்கள் இருக்கான் பாருங்க, அவனுங்கனாலேயே நாசமா போயிடுவார் விஜய் அவர்கள்.
திமுகவே எங்களை பார்த்து அஞ்சுதுன்னு விஜய் சொல்றாரு. திமுக எங்களை பார்த்து பயப்படுது அப்படின்னு
அதெல்லாம் ஒரு கூமுட்டத்தனமான ஒரு பேச்சு.
விஜய் அவர்களை பேசுறவங்களா ரொம்ப குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்கு.
என்ன விடுங்க, நீங்க வந்து அந்த கூட்டத்துக்கு அவன் ஒரு நடிகர், புரியுதுங்களா? அது வந்து 25 வருஷமாச்சு அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு.
அது ஒரே நோக்கத்தோட தான் வருவாங்களா?
ஒரு நிமிஷம், ஆமா அதுதான் சொல்றேன், 25 வருஷம் ஆச்சு. நீ அரசியலை மட்டும் 3 வருஷத்துல சிஎம் ஆயிர முடியுமா? இதான் அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், நீ எல்லாம் பணத்தை போட்டு செலவு பண்ணுங்க, 4 கோடி 5 கோடி செலவாகும், அண்ணங்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு. விஜய் அவர்கள் தலைவரா பொதுச் செயலாளர் தலைவரான்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து கல்லா கட்டிட்டு இருக்கார். இப்பவே முதல்வர் வேட்பாளருங்கிறான். முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
விஜய் தவிர நீங்க வேற ஆளை குறிப்பிட்ட ஒரு 10 மாவட்ட செயலர் பேர் சொல்லுங்க, கண்டினியூஸ் சொல்லுங்க பாப்போம். எலெக்ஷன் விட்டுருங்க, தேர்தல் விட்டுருங்க, நீ பத்திரிகையாளர் சந்திப்பு உன் தலைவன் சந்திச்சிருக்கானா?
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நேர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எனக்கு வந்து பிடிக்கல சதான்னு உங்க முழு பேர் என்னவோ உங்க தந்தை பேர் என்னவோ சேர்த்து சொல்லதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்
பட் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு இல்லை, எனக்கு அது சரியான ஒரு அணுகுமுறையா இருக்கும்.
ம்
பட் வந்து நீங்க அதை விரும்புறீங்க, நீங்க அதை பேரோடயே இணைச்சு பதிவு பண்ணி வச்சிருக்கீங்கன்ற போது வேற வழி இல்லாம நான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஆமா, சரி சரி.
ஆனா கூடிய விரைவில் இந்த மாதிரியான சாதி பெயர்களை வந்து நீக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லா வரவேற்கக்கூடிய விஷயங்களா இருக்கும் அப்படின்றதோட.
தமிழக அரசு இந்த கவர்மெண்ட்ல இருந்தோ இந்த பள்ளிக்கூடங்கள் இருந்தோ நீக்கிருமா? ஜாதி எதுவும் வேண்டாம், சான்றிதழ் வேண்டாம்னு சொல்லி நீக்கிருமா
இடஒதுக்கீட்டுக்கு மட்டுமே தேவை. அதை வைத்து நம்ம வந்து அமைப்புகள் நடத்துவது, சங்கம் நடத்துவது, உசுப்பேத்து இளைஞர்களை திரட்டி கொண்டு அவங்க வாழ்வியல இது பண்ணுவது, சாதி சங்கங்கள் அமைப்புகள் இதெல்லாம் நடத்துவது.
மேடம்? ம் நான் அதெல்லாம் சொல்லவே இல்லையே. இப்போ சிவநாடார் போய் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காரா? ரோஷினி நாடார் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களா? அவங்க மற்ற நாடார்னு வச்சிருக்கிறவங்க எல்லாருமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களா? சிந்திச்சு பாருங்க.
எல்லா இல்ல ஒரு சிலர் மட்டும் நீங்க சொன்னீங்கல்ல, சிவ் நாடார், ரோஷினி நாடார், அவங்க அந்த மாதிரி ஒரு சிலர் மட்டும் அப்படி பண்றது இல்ல.
ம் ம் அந்த ஒரு சிலர்ல சதா நாடார் ஒருத்தர்.
சரி, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம், அவங்க செயல்பாடுகளை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம் சரி.
தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் 2வது மாநாடு மதுரை மண்ணில் 21ஆம் தேதி நடக்க போகுது.
ம் சரி.
தொடர்ந்து பேசுற பேட்டிகளை எல்லாம் விஜய் அவர்களை வந்து விமர்சிச்சுட்டே இருக்கீங்க. என்ன கோவம் உங்களுக்கு விஜய் மேல? அவரு ஒரு நடிகரா இருந்திருக்காரு, தனக்கு இந்த உயர்ந்த இடத்தை கொடுத்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு அரசியலுக்கு வராரு.
ம்
இதுல உங்களுக்கு என்ன வெறுப்பு?
சரி. அது எத்தனை வருஷம் ஆச்சு உயர்ந்த இடத்த பிடிக்கிறதுக்கு? அவர் எத்தனை வருஷம் ஆச்சு?
எனக்கு தெரிஞ்சு 20ஸ்ல இருந்து இப்போ அவருக்கு வயசு.
25 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
ம். ம்.
முதல் 4 படங்கள் வந்து வெற்றி பெறவில்லை, கழுவி கழுவி ஊத்துனாங்க, இவன்லாம் ஒரு மூஞ்சியான்னு பேசுனாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ஆமா, கண்டிப்பா. ம்.
அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு முயற்சினால, அவங்க அப்பானால, அப்பாவோட தயவுனால, விஜய் சப்போர்ட்னால வந்து இன்னைக்கு ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு.
விஜயகாந்த் அவர்களுடைய சப்போர்ட்டால. ம்.
அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஒரு நடிகரா வந்து இருந்துட்டு போட்டோம், மக்களுக்கு பிடித்த ஒரு நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம். ம்.
நீ மக்களும் சந்திக்க மாட்ட, பத்திரிகையாளரும் சந்திக்க மாட்ட, எந்த இடத்துலையும் மக்களுக்கான பணியை செய்ய மாட்ட. கேட்டா நான் மக்கள் விஜய் மக்கள் இயக்கம்னு ஒரு இயக்கத்தை வச்சு நான் வழி நடத்தணும்னு பொய்ய சொல்லிக்கிட்டு எதுக்கு அந்த ஒரு தேவையில்லாம இப்போ அரசியல் ஒரு அந்த 2 வருஷத்துல நீ எந்த பத்திரிகையாளர் சந்திச்சிருப்ப, எத்தனை பொதுக்கூட்டங்களை நீ வெளியே இருந்து பேசி இருந்திருப்ப, எத்தனை அரசியல்வாதிகளை போய் நீங்க சந்திச்சிருப்பீங்க, எத்தனை சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு நேரடியா மக்களோட மக்களா தொண்டர்களோட மாலை போட்டிருப்பீங்க.
ம். ம். ம்.
எதுவுமே பண்ணாம வெறும் வெத்து அறிக்கை.
எல்லா நிறுவன தலைவர்களும் வச்சிருக்காரு சார் அவரு.
என்னது
நிறுவன தலைவர்களை எல்லாம் இப்ப அவரு ஆபீஸ்லயே வச்சிருக்காரு.
அதான் ஆபீஸ்ல வீட்டுக்குள்ள வச்சுக்கிறத யாரை வச்சுக்கிற மாதிரி வச்சிருக்காரு?
ம். ம். 2 வருஷமா, 2 வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி.
சரி,
1 மணி நேரம் தான் அவர் மேடையில பேசியிருப்பாரு. ஆனா அவர் வராருன்னு சொன்னாவே அவ்வளவு மாசம் வருது, ஒரு கூட்டம் வருது.
ஏங்க எந்த சரி சன்னி லியோனுக்கு வந்தாலும் தான் கூட்டம் வருது.
அது அவருடைய பிளஸ்ஸா இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை அவருக்கு? அறிக்கையிலேயே பேசிட்டு இருக்க போறாரு.
ஒரு நிமிஷம் இருங்க. சன்னி லியோன் என்ன மாதிரி படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க?
ம். ம்.
ஒரு செக்ஸ் நடிகைக்கே வரும் பொழுது நடிகன்னா தான் யாரா இருந்தாலும் பார்க்க வரத்தாங்க செய்வாங்க.
ம்.
நான் சன்னி லியோனு விஜய் ஒன்னா, சன்னி லியோனு விஜய் ஒன்னா சொல்லுங்க.
அதெல்லாம் ஓட்டா மாறாதுன்றீங்க. ம்.
அதே மாதிரி நயன்தாரா சேலத்துல வரும்போது 3 லட்சம் பேருக்கு உண்டாங்க.
ம். ம்.
அது மக்கள் பார்க்கறதுக்கு. நானும் தான் ரோட்ல போறேன், விஜய் வந்திருக்கானா போய் பார்க்கலான்னு போவேன்.
ம். விஜய் ரசிகரா நீங்க?
அதெல்லாம் ஒரு ஒரு விஜய் ரசிகரா.
ம். <laughs> ம்.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம்.
ம்.
அஜித் சொன்ன மாதிரி தேட்டருக்கு போறோம், படத்தை பார்க்குறோம், படம் நல்லா இருந்தா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை.
அதோட ம்.
அடுத்தது அந்த இடத்துலயே விட்டுட்டு அடுத்த நம்மளோட வேலைகளை பார்க்கறதுக்கு, தன்னை குடும்பத்தை பார்க்கறதுக்கு போகணும்னு சொல்லிடுற அப்பேற்பட்ட நடிகர் இங்க.
ஆமா. ம்.
நீ வந்து வேலையும் வேண்டாம், வேலையும் விட்டுறணும், எந்த வேலைக்கும் போகக்கூடாது. நீ வேலை முக்கியமா மாநாடு முக்கியமானா மாநாடு என் தலைவனை பார்க்கறதா முக்கியம் நீ சொல்லிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கிற தற்குறி புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்கிறான்? அதை யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் ஒரு பொதுச் செயலாளரா, இவர் ஒரு தலைவரா? தலைவருக்கு கொள்கைன்னு என்னன்னே தெரியாது, இந்த தொண்டர்களுக்கு கொள்கைன்னு என்னன்னே தெரியாது. உடனே வந்து தளபதி தளபதினு கத்திக்கிட்டு டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு மரத்துலையும் ஏறிக்கிட்டு அந்த பேரிகார அந்த அரசு பொது உடைமைகளை உடைச்சிட்டு இருக்கிற இந்த டிவிகே தொண்டர்கள்னு சொல்லிட்டு ரசிகர்கள் இருக்கான் பாருங்க, அவனுங்கனாலேயே நாசமா போயிடுவார் விஜய் அவர்கள்.
ம்.
ஏன்னா இந்த 2 வருஷத்தோட 2026 தேர்தல் வருது.
ம்.
இப்பவே முதல்வர் வேட்பாளருங்கிறான். முதல்வர் வேட்பாளர் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் தவிர நீங்க வேற ஆளை குறிப்பிட்ட ஒரு 10 மாவட்ட செயலர் பேர் சொல்லுங்க, கண்டினியூஸ் சொல்லுங்க பாப்போம், முடியுமா?
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர். ம். இன்னும் 10 மாவட்ட செயலாளர்கள் போடாம இருக்காங்க தவெகல.
அதைத்தான் சொல்றேன். ஏங்க மாவட்ட செயலாளர்னா யாரு?
இதுக்கு முன்னாடி தன்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது, அந்த ரிலீஸ் ஆகும்போது போஸ்ட் ஒட்டிக்கிட்டு விடிய வரைக்கும் பாலபிஷேகம் பண்ணிக்கிட்டு கட் அவுட் வச்சுக்கிட்டு ஊதாரித்தனமா வீட்டுக்கு அடங்காம திரியறவங்க தான் இன்னைக்கு மாவட்ட செயலரா இருக்காங்க கட்சியில. அவனுக்கு இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? ஏங்க அரசியல்னா என்னன்னு தெரியாது. என்ன ஆர்வ கோளாறுங்க. இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போயிருவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த எலெக்ஷனோட அவனுக்கு என்ன தெரியுது தெரியுங்களா? சிஎம்னா என்ன, முதல்வர்னா யாரு, முதல்வருக்கு எத்தனை எம்எல்ஏக்கள் வேணும்னு கூட தெரியாது அவங்களுக்கு. நான் சிஎம் வேட்பாளர், மக்கள் விரும்பும் சிஎம் வேட்பாளர். மத்தவன் ஜெயிக்கணும்டா. உங்க தலைவன் ஜெயிச்சு என்ன பண்றது? உங்க தலைவன் ஜெயிப்பா, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. நம்ம நடிகர்களை கொண்டாடும் மக்கள் இருக்கும் வரை தலைவர்கள் ஜெயிப்பா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. உன் தலைவன் ஜெயிப்பான், புரியுதுங்களா? ஆனா ஒரு எம்எல்ஏ வச்சு சிஎம் ஆயிர முடியுமா? ஒரு கூட்டணி இப்போ வரைக்கும் போகல.
ரொம்ப குறைச்சு எடை போடுறீங்களே. பல கருத்து கணிப்புகள் வருது, தவெக முன்னிலை பெறும், தவெக 15ல இருந்து 20% வாக்குகளை பெறும்.
நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
தனித்தே போட்டியிட்டு அப்படின்னு சொல்றாங்க.
நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். மாசம் ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துட்டாருன்னு வைங்க, நானும் சொல்லுவேன். நானே சொல்லுவேன்.
எல்லா யூடியூப் சேனலையும் நீங்க அப்படி சொல்ல முடியாது.
இல்ல இல்ல இல்ல, அவன் ஒரு 100 150 யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். அப்படி ஆதவ் அர்ஜுனா யாரு? லாட்ரி வியாபாரி, அவங்க வம்சமே அதுதான். அப்புறம் கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் 5000 ஓட்டுல ஜெயிச்ச நம்ம ஊர்ல வார்டு கவுன்சிலர் 5000 ஓட்டு, அதுல ஜெயிச்ச ஒரு எம்எல்ஏ, எக்ஸ்எம்எல்ஏ, இவங்கெல்லாம் தான் இவங்களோட கட்சியோட நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள். அப்புறம் அது போக இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவர் பேர் என்ன, ஒரு
அருண்ராஜ்.
அருண்ராஜ்.
IRS அதிகாரி.
அவரு இவருக்கு ரைடு போனவர், சரிங்களா? அப்படிப்பட்ட ஆட்களை ஒரு கூம்புட்டைகளை வச்சுக்கிட்டு கொள்கை பரப்பு செயலர் ரமேஷ்னு ஒரு பையன், அது ஒரு ஆர்வ கோளாறு. அப்புறம் இவன் அந்த லொயாலா மணியும், அந்த லொயாலா ஓனர் கூட அதை சொல்ல மாட்டார், லொயாலா மணி அந்த ஆனா அவர் பேர் வச்சுக்குவார், லொயாலா மணின்னு ஒருத்தன். இவங்களாம் என்னங்க தெரியும்? அப்புறம் கொள்கை பரப்பு செயலர் ராஜமோகனா, ராஜ்மோகன், அவருக்குலாம் என்ன பேசுறோன்னே தெரியல.
ராஜ்மோகன்.
ஏதாவது ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி எடுக்கும்போது பார்த்தா கேள்வி ஒன்று கேட்டிருப்பாங்க, இவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. இவங்களே வச்சு எப்படி அரசியல் பண்ண முடியும்? எப்படி மக்களை சந்திக்க முடியும்? எப்படி மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுத்திருக்க முடியும்?
இல்ல இப்போ விஜய் வந்து நடிகரா இருந்தாரு. 2 வருஷத்துல அரசியலுக்கு வந்துட்டு நான் வந்து ஜெயிப்பேன், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் வெற்றி பெறுவேன், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு இவரே சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அரசியலுக்கு வரும்போது? வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அரசியலுக்கு வரும்போது நான் அரசியலுக்கு வரும்போது 21 வயசுல நான் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு கண்டக்டரா இருந்தவன் நான். நான் மக்களுக்கான பிரச்சனைகள், வாழ்வுரிமை பிரச்சனைகள் என்னங்கிறத அண்ணன் வேல்முருகனோட சேர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைந்து ஒரு தொண்டனா இருந்து மாவட்ட இளைஞரணி செயலாளர், மாவட்ட செயலாளர் ஆகி அதுக்கு இத்தனை நிறையா போராட்டங்கள். இன்னைக்கு இதுக்கு மட்டும் இல்லை, வேல்முருகன் எத்தனை போராட்டங்களை கலந்துக்கிட்டாரோ, டோல்கேட் முற்றுகையா இருக்கட்டும், கல்லிறக்க அனுமதியா இருக்கட்டும், மற்ற எல்லா பிரச்சனையும், கர்நாடகா பிரச்சனை, கேரளாவில் காவேரி பிரச்சனை, காவேரி கர்நாடகா பிரச்சனையா இருக்கட்டும், முல்லை பெரியார் அணை கேரளாவோட பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்திருக்க அண்ணன் வேல்முருகனை வச்சு போராட்டம் நடத்தியிருக்கேன். மக்களுக்கான போராட்டங்களை நான் முன்னெடுத்திருக்கிறேன். 80க்கும் மேற்பட்ட வழக்குகள் நான் சந்திச்சிருக்கேன். எனக்கு அந்த தகுதி இருக்கு.
உனக்கு எந்த தகுதி இருக்கு? ஒரு போராட்டம் பண்ணீங்க, ஒரு 3 நிமிஷம் பேசிட்டு போறதா தகுதியா? நான் இன்னைக்கு 7 வஞ்சிக்கப்படும் நாடார்கள்னு சொல்லிட்டு சான்றோர் மக்கள் கழகம் சார்பா 7 பொதுக்கூட்டங்களை போட்டிருக்கிறேன் மக்களை திரட்டி. இதுக்கு நான் ஆளுமையும் இல்லை, மக்கள் பெரும் எனக்கு திரளான கட்சியில வந்து நாடார் சமுதாயத்தை தவிர வேற யாருமே இல்லை.
ஓகே.
எங்களுக்கு கொங்கு மண்டலத்துல நாடார்களுக்கு முக்கியத்துவம் வேணும். நாடார்களோட வாக்குகள் வந்து சிந்தாமல் சிதறாமல் ஒரு அணியில இருந்து எங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சு அதுக்கான அங்கீகாரத்தை பெறணுங்கிறதுக்காக தான் போராடிட்டு இருக்கிறோம்.
ஓகே. பொதுவா ஆளும் கட்சியா ஒரு கட்சி இருக்கு அப்படிங்கும்போது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க ஆளும் கட்சியினுடைய செயல்பாடுகள் அவங்கள விமர்சிச்சு அரசியல் பண்ணுவாங்க, ஒரு எதிர்கட்சியா செயல்படுவாங்க. இன்னைக்கு வந்து விஜய் அவர்களையே தொடர்ந்து உங்க பேட்டிகள் விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. ஏன் விஜய் அவரை விமர்சிச்சா நம்மளும் ஃபேமஸ் ஆயிடலாம், அவர் ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருக்காரு, அவரை விமர்சிச்சு நம்மளும் வந்து அப்படியே வந்து கலந்துடலாம், மீடியால கலந்துடலாம் அப்படின்னு பாக்குறீங்களா?
அப்படி கிடையாது. இப்போ ஒண்ணும் இல்லைங்க. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒரு பையன் இருக்கான்.
ஆமா.
அவர் பையனு தான் சொல்லணும், ஏன்னா என்னை அண்ணன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ பையன் தான் அவன்.
<laughs>
அந்த பையன் இருக்கிறான். அந்த பையனை நான் நிறைய பேர் வந்து அவனை திட்டி எல்லாம் வீடியோ போடுவாங்க, கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்க.
ஆமா.
அவர் எப்படி வாட்டர்மெலன் ஒரு ட்ரோல் மெட்டீரியல், அதே மாதிரி விஜய் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் தானே. அப்புறம் அதை பேசத்தானே செய்வாங்க. இன்னைக்கு என்ன அவர் கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏங்க கழுவி கழுவி ஊத்துறாங்க, மக்கள் கொண்டாடல.
கொண்டாடுறாங்களே, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர். இல்ல, நாங்க ஏன் அப்படி சொல்றோம்னா 1.5 கோடி பேர் எங்க கிட்ட உறுப்பினர்களா இணைஞ்சிருக்காங்க, அதனால மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு நாங்க வச்சிருக்கோம் அப்படின்றாங்களே.
ஏங்க 1.5 கோடி பேர் உறுப்பினராக சேர்த்திருக்காங்களா?
ஆமா.
சரி, என்னோட கட்சியில கூட நானும் ஒரு லிங்க் கொடுத்துருக்குறேன். அதுல குறைந்தபட்ச நாடார் அனைவரும் அதிமுக இருக்கிற நாடாரும் எங்கிட்ட ஐடி கார்டு வாங்கியிருக்கான்.
<laughs>
புரியுதுங்களா? திமுக இருக்கிற ஐடி கார்டு வாங்கியிருக்கான். யார் என்ன ஏதுன்னு கேட்டோம்னா, ஆனா நம்ம சமுதாயத்துக்குள்ள ஒரு ஐடி கார்டு கொடுக்குறீங்க, வாங்கி வச்சுக்கலாம். அது மாதிரி எவன் வேணா வாங்கி வைக்கலாம்.
ம்.
நானும் ஒரு ஆப் ஓப்பன் பண்ணா எல்லாரும் தான் போடுவாங்க. அது அதெல்லாம் ஓட்டா மாறுன்னு எப்படி சொல்றீங்க?
ம். ம்.
மக்களுக்கான பணி என்ன செஞ்சிருக்க நீ?
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு சும்மா வந்து லெட்டர் பேடு கட்சி வச்சுக்கிட்டு இன்னும் அரசியல்ல தேர்தலே சந்திக்காது.
உங்களுக்கு அவ்வளவு கூட்டம் கூடுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா விஜய் அவர்கள் வந்தா முதல் மாநாட்டிலே 4-5 லட்சம் கூட்டம் வந்துச்சு.
ஏங்க
அவங்கெல்லாம் வந்து சிலர் ரசிகரா இருந்தா கூட பலர் உறுப்பினர்களா இணைஞ்சிருப்பாங்க, கட்சி நிர்வாகிகளா இருப்பாங்க, கட்சி நிர்வாகிகளோட குடும்பங்களா இருக்கலாம்.
சரி, ம்
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரணும்னு வரவேற்கக்கூடியவர்களா இருக்கலாம்.
ம்
அப்படிப்பட்டவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு எப்படிங்க குறைத்து தொடர்ந்து விஜய் அவர்களை பேசுறவங்களா ரொம்ப குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்கு.
என்ன விடுங்க, நீங்க வந்து இந்த கூட்டத்துக்கு அவன் ஒரு நடிகர், புரியுதுங்களா? அது வந்து 25 வருஷமாச்சு அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு.
அது ஒரே நோக்கத்தோட தான் வருவாங்களா?
ஒரு நிமிஷம், 20, ஆமா அதுதான் சொல்றேன், 25 வருஷம் ஆச்சு.
ம்.
நீ அரசியலை மட்டும் 3 வருஷத்துல சிஎம் ஆயிர முடியுமா?
ம்.
சிஎம் ஆயிரம்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
நான் அன்னைக்கு அந்த விழுப்புரம் மாநாட்டுல விசிகாக்காரங்க எத்தனையோ இளைஞர்கள் அந்த இதுக்கு போயிருந்தாங்க.
ம்.
ஏன்னா விசிகா கட்சி சார்ந்து திருமாவளவனை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனா அதே சமயத்துல ரசிகரா விஜயை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
விஜய் மாநாட்டுக்கு வரும், விஜய் அந்த இடத்துக்கு வரும்பொழுது அந்த பகுதியில் இருக்கிற 1 லட்சம் பேர் வரமாட்டான்னு என்ன நிச்சயம்?
ம்.
அது விழுப்புரம் கடலூர் மாவட்டங்கள்ல அரசியல் சார்ந்த இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க.
ம்.
அதிகப்படியாக அரசியல் பேசிக்கொண்டு இருக்கிறதே விழுப்புரம் அந்த கடலூர் பகுதியை சார்ந்தவர்கள் அதிகமாக அரசியலில் ஈடுபட்டு இருப்பாங்க கொங்கு பகுதியை விட.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த பகுதியிலிருந்து ஒரு 2 லட்சம் பேர் வர்றதுல ஒரு தொகுதியில ஒரு 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. கரெக்டா?
ம்.
ஒரு தொகுதியில எத்தனை லட்சம் பேர்? 1.5 லட்சம் பேர், 2 லட்சம் பேர்த்துக்கு மேலதான் இருக்காங்க. குறைந்தபட்சம் 3 லட்சம் பேருக்கு பக்கமா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாநாட்டுக்கு ஒரு 5 லட்சம் பேர் வர்றதுல என்னன்னு இது சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அது வர நடிகரை பார்க்கறதுக்கு வரத்தானே செய்வாங்க. ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அந்த இடத்துல ஒரு 10 பேர் போய் நிற்பான்.
ம்.
அவர் அப்படியே 10 பேர் நிற்கிறானே இல்லை, அப்படியே வண்டி வண்டி நிப்பாட்டி நிப்பாட்டி ஒரு 100 பேரா போய் நிற்பான்.
ம்.
அது எதுக்கு? அது என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதை கடந்து போயிடுவான்.
ம். இல்ல, கருத்து கணிப்புகள் எல்லாம் பொய் அப்படின்னு சொல்ல வரீங்களா? 15ல இருந்து 20% வாக்கு எடுப்பார் அப்படின்னு ஆளுங்கட்சியே பார்த்து திமுகவே எங்களை பார்த்து அஞ்சுதுன்னு விஜய் சொல்றாரு.
ஏங்க எனக்கு
திமுக எங்களை பார்த்து பயப்படுது அப்படின்னு.
அதெல்லாம் ஒரு கூமுட்டத்தனமான ஒரு பேச்சு. நல்லா கேட்டுக்கங்க.
ம்.
கொங்கு மண்டலத்துல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மிகப்பெரிய அளவுல கட்டமைப்பு கொண்டு வந்துட்டார். அதிமுக கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லா இடத்துலையுமே எங்களை போன்ற அமைப்புகளை கூட சேர்த்திக்கிட்டு சிறப்பான முறையில அந்த பகுதியில இப்ப பெருந்துறை சட்டமன்ற தொகுதியா நாடார்கள் வாக்கு 70,000 வாக்கு இருக்குதா, சான்றோர் மக்கள் கழகம் கூட்டணியில் இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூரா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், எல்லா பகுதிகளையும் செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவோட கோட்டையாக மாற்றுவதற்கு உண்டான வேலைகளை செஞ்சுட்டார்.
ம்.
ஆனா இதுக்கு முன்னாடி அங்க அதிமுக கோட்டை இது கொங்கு மண்டலம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ சொல்ற 234 தொகுதியிலும் சரி 200 தொகுதி சாலிடா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். ஏன்னு சொல்றேன்னா அதிமுக ஒரு ஜாதி கட்சியாவே மாறிடுச்சு.
ம். ம்.
அது கொங்கு மண்டல கட்சியா மாறிடுச்சு.
நீங்களா இருக்கும்போது அதிமுக மட்டும்தான் சாதி கட்சியா இருக்கா?
இல்ல, நாங்க ஜாதி கட்சினா எங்களுக்கு அங்கீகாரம் இல்லைங்க.
ஆ.
அதிமுக அப்படி கிடையாதுங்க. மாவட்ட செயலாளர் இருந்து எல்லாம் ஒரே சாதியினர். மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எல்லா எம்பி எல்லாருமே ஒரே சாதியினர்.
ம். ம்.
நீங்க தென் மாவட்டங்களில் போயிட்டீங்கன்னா அந்த பக்கம் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆல்ரெடி அவங்க அமைச்சர்களாக இருக்காங்க, நாடார்களும் அமைச்சராக இருக்காங்க.
ம்.
அதே தேனி சைடு ஓபிஎஸ் அவங்க கொஞ்சம் வலுவா இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் உட்பட அவங்களாம் கொஞ்சம் வலுவா இருக்கும்போது அவங்கள இணைக்காம அதிமுக தனித்து போட்டியிட அவரோட பதவி ஆசைக்காக edappadi பழனிசாமி அவர்கள் இவங்க யாரையும் கூட்ட சேர்த்திக்கிறது இல்லை. சேர்த்திக்காத போது என்ன ஆகும்? இங்க வந்து திமுக அப்படி கிடையாது, எல்லாத்தையும் அரவணைச்சு போறாங்க.
ம்.
அதிமுக முக்கிய புள்ளிகளை இதுக்கு வர்றாங்க.
ம்.
அதிமுக இருக்கிற செங்கோட்டையன் உட்பட அனைவருமே அதிருப்தியில் இருக்காங்க. தங்கமணி எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க அதிமுக ஜெயிக்கும்? இப்போ போட்டியே அதிமுக திமுக தான். இதுல இந்த போட்டியில என்ன டிவிக்கே இதுலயே இல்லை. ஆனா அவனுக்கு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து edappadi பழனிசாமியும் mk stalin அவர்களும் டேய் தம்பி ஓரமா போய் விளையாடுங்கடான்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவனுக்காக இல்ல நாங்களும் இதுல இருக்கிறோன்னு அந்த அணில் குஞ்சுகள் வந்து அப்படிதான் பேசிட்டு இருக்கோம்.
ம். ம். இல்ல, ஆதவ் அர்ஜுனா சமீபத்துல சொல்றாரு, தொடர்ந்து அதிமுக பத்தி ஏன் விமர்சிக்கிறதுல ஏன் விமர்சிக்கிறதுலன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஊடகங்கள்ல.
ம் ம் ம்
அதிமுகவை ஏன் விமர்சிக்கணும், என்ன இருக்காங்க? அதிமுகல இருந்தா 1.5 கோடி உறுப்பினர்கள் வந்து தொண்டர்கள் வந்து எங்க கட்சியில உறுப்பினர்கள் ஆயிட்டாங்க, அதிமுகவே காலி ஆயிடுச்சு, நாங்க ஏன் அதை விமர்சிக்கணும் அப்படின்னு கேக்குறாரு.
ம் சரி சரி, இதுக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷனை சந்திச்சீங்களா? எம்எல்ஏ எலெக்ஷன் இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் வந்து சந்திச்சீங்களா? எதையுமே எந்த எலெக்ஷனையும் சந்திக்காம வெறும் லெட்டர் பேட் கட்சிங்க, அறிக்கை கட்சிங்க.
எந்த எலெக்ஷனையும் சந்திக்கல, முதல் எலெக்ஷனே இதுதான்.
இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திச்சிருக்கீங்களா?
ம்.
எலெக்ஷன் விட்டுருங்க, தேர்தல் விட்டுருங்க, நீ பத்திரிகையாளர் சந்திப்பு உன் தலைவன் சந்திச்சிருக்கானா? உங்களால ஒரு 10 நிமிஷம் நிருபர்கள் கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? குண்டக்க முண்டக்கா கேட்டுருவாங்கன்னு எந்த இடத்துலயும் பத்திரிகையாளர் சந்திக்க வைக்காம சந்திக்கிறத ஒரே ஆர சந்திச்சா திரிஷாவா?
சந்திச்சாரு. ஷூட்டுக்கு போறேன் நானு, ஷூட்டிங் போறேன், பின்னாடி வராதீங்க அப்படின்னு சந்திச்சுட்டு போனாங்க.
அது சொல்றேங்க. நீங்க அவங்க ஒரே ஒரு விஷயம், அவங்க ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இல்லை, ஒரு நாள் ஃபுல்லா ஒருத்தருக்கு ஸ்பெண்ட் பண்ணுவார்னா அவங்க ஸ்பெண்ட் அதை தான் அவங்க ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னா அவரோட ஒய்ஃப் கூட மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணுவார்.
எங்க 2 வருஷத்துல 1 மணி நேரம் பேசியிருக்காரு இது வரைக்கும். 2வது மாநாடு அறிவிச்சிருக்காங்க.
அந்த ஒய்ஃப் யார் சொல்லுங்க?
அது அவங்களுடைய பர்சனல், அதுக்குள்ள நம்ம ஏன் போகணும்?
திரிஷா அவங்க ஒய்ஃபோட தான் அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட தலைவர் தான் அவங்க தொண்டர்களை ஆர்வ கோளாறுங்க. 10 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணி எல்லாத்தையும் பண்ணி செலவு பண்ணி காட்டை விற்று மேட்டை விற்று அந்த மாவட்ட செலவு ஒரு பொறுப்பை வாங்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கார். என்னன்னா, டேய் அடுத்தது சிஎம் நம்ம தலைவர் தான், அந்த விஜய் ஜோசப் விஜய் அண்ணன் தான் தலைவர் முதல்வர், அதனால உங்களுக்கெல்லாம் அமைச்சர், நீ தான் அமைச்சர், நீ வந்து சுகாதாரத்துறை அமைச்சர், நீ எல்லாம் பணத்தை போட்டு செலவு பண்ணுங்க, 4 கோடி 5 கோடி செலவாகும், அண்ணங்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு.
<laughs> ம். ம்.
இப்போ தலைவர் விஜய் அவர்கள் தலைவரா பொதுச் செயலாளர் தலைவரான்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து கல்லா கட்டிட்டு இருக்கார் எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு.
ம்.
ஏன்னா விஜய் அவர்கள் வந்து சோத்தங்கையில் கூட காக்கா ஓட்ட மாட்டார், புரியுதுங்களா? அவ்வளோ கஞ்சம் முடிச்சவர். அவர் எப்படி செலவு பண்ணுவார்?
ம்.
அந்த செலவெல்லாம் இவர் தான் பண்ணி சொல்லிட்டு அப்படி புஸ்ஸி ஆனந்த் நீங்க தான் வந்து பாத்துக்கணும், என்னால் எதுவும் பேச முடியாது, ஒரு 20 நிமிஷம் கண்டென்ட் முதல்ல எழுதி கொடுத்து இந்நேரம் மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பா அப்படி மனுஷன். இன்னைக்கு நைட் நாளைக்கு நைட்டு வரைக்கும் நல்ல ஒரு எழுதி கொடுத்தவங்களாம் ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க, கரெக்டாக ஞாபகம் வச்சு சொல்லுங்க.
ம்.
ஒவ்வொருத்தரா ஒரு 10 பேர் உட்கார வச்சு அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறோட தான் விஜயோட வேலை. நீ மாநாடுக்கு ஆரம்பிச்சோடனே ஒரு 20 நிமிஷம் பேசிட்டு அங்கிருந்து அந்த பாட்டை போட்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்கே, அந்த கொடி இந்த கொடி அந்த கொடின்னு சொல்லிட்டு அந்த கொடியை போட்டுக்கிட்டு ஃபுல்லாக ஓடுவார்.
ம்.
அது வரைக்கும் இவனுங்க எல்லாம் தூக்கி வீசுவானுங்க, அதை எடுத்து சுற்றுவானுங்க, அப்புறம் திரும்பி எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவானுங்க. இதுதான் நடக்கும், இதுதான் மாநாடு, இதுதான் கொள்கை. இந்த கொள்கை தலைவர்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு மாலை போடுவாங்க, அப்படி பண்ணிட்டு போயிடுவார்.
ம்.
வேற யாரும் பேசவும் போறதில்ல, பேசவும் தெரியாது பாவம்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.